Welcome to Raha home. நானும் கந்த சஷ்டி விரதம் வந்து ரெண்டாம் நாள் வந்து இன்றைக்கி இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சேலம் பால் பண்ணை, ஆவின் பால் பண்ணை இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து மலை மேலே வந்து ஸ்ரீ ஞானகிரி வேல்முருகன் வந்து இருப்பார். ஸோ அவரை வந்துட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பிட்டோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 12 மணி வரைக்கும் தான் நட திறந்திருக்கும். அதுக்கு மேலே வந்து ஈவினிங்லாம் ஓப்பன் பண்ண மாட்டாங்களாம். ஸோ வந்து போகிறதா இருந்தால் 12 மணிக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க. ரொம்ப பெரிய கோயிலெலாம் கிடையாது, சின்ன கோயில் தான். ப்ளஸ் மலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30-40 படி தான் இருக்கும். ரொம்ப நிறையா படியெல்லாம் இருக்காது. பட் கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. கொஞ்சம் வந்து மலை வந்து ரொம்ப ஒரு க்ளீன் பண்ணிலாம் இருக்காது. ஓப்பனாக வந்து நார்மலாக வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. நான் வந்து ஒரு 12 இயர்ஸ் பிஃபோர் போனேன். இப்போ தான் அடுத்து போயிட்டுருக்கேன். போனேன், நல்லா இருந்துச்சு. நல்லா சாமி கும்பிட்டு வந்தோம். மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இன்னும் க்ரீனிஷாக இருந்துச்சு, அந்த பச்சை பசேர்னு. நெக்ஸ்ட்டு வீட்டில் வந்து நான் சாமி கும்பிட்டேன் ஈவினிங்கு. ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த விரதம் எதுக்கு இருக்கோன்னா, வறுமைகள் நீங்கி நம்ம செல்வம் செழிப்போடு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டாவது நாள் வேண்டுதலாம். ஸோ வந்து நீங்கள் இந்த பதிகம்லாம் படிப்பாங்க இல்லைங்களா, அந்த பதிகம்லாம் படிக்கணும் அப்படின்னா ஆத்ம ஞான மையம் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கும். நானே அதை தான் ஃபாலோ பண்ணி நான் எல்லாம் சாமி கும்பிட்டுட்ருக்கேன். ஸோ அவங்க அதில் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்து அதை பார்த்து படிச்சுக்கோங்க. அவ்வளோதான். வந்து செகண்ட் டே வந்து நான் சாமி கும்பிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் இருக்கும் இல்லைங்களா, அவரை வந்து தரிசனம் பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அவருக்கு தாமரை பூ கொண்டுட்டு போனேன். போயிட்டு அப்படியே விளக்கு போட்டுட்டு சாமி வந்துட்டு நான் போகிறதுக்குள்ளே பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து திருப்பி ஆளுங்கெல்லாம் நிற்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக பூஜை பண்ணாங்க. ஸோ அப்படியே நின்று நல்லா சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பூவெல்லாம் கொடுத்தாங்க, சாமியோட பூ. ஸோ பூ வாங்கிட்டு அப்புறம் பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கந்த சஷ்டி விரதம் இரண்டாவது நாள் இப்படி தான் போச்சு. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.